மலேசியா Penang பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்ட தம்பையா சிவசத்தியசீலன் அவர்கள் 21-06-2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பையா அருளம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற திருஞான சம்பந்தர் இந்திராதேவி தம்பதிகளின் அன்பு மருமகனும், வத்சலா அவர்களின் அன்பு கணவரும், துர்கா ஹரி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஒலிவர் ரஞ்சனா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், காலம் சென்ற சிவநாயகம், சிவதுங்கபாலன், சிவபாக்கியநாதன், சிவராஜா, காலம் சென்றவர்களான சிவபாத புஷ்பம், சிவநேசமலர் மற்றும் சிவஞானம், சிவயோகம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், நாரா, ஹைரா, இந்திரா, டைகோ ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.